Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி biotin laddu நம்ம இது குழந்தைங்க முதல் பெரியவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். குழந்தைங்க ஸ்கூல் போகிறாங்க, நம்ம ஆஃபீஸ் போகிறோம், இல்லை ஹஸ்பண்டுக்கு கொடுக்கணும், எல்லாருக்குமே முடி வளர்ச்சிக்கும் முக அழகுக்கும் முகம் நல்லா பளபளன்னு இருக்கும். இருக்கிற எல்லா விட்டமின்ஸ் மினரல்ஸும் இந்த நட்ஸில் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம நட்ஸாக எடுத்துக்கும் போது கரெக்டாக எடுத்துக்க மாட்டோம், ப்ராப்பராக எடுத்துக்க மாட்டோம். ஒரு நாள் சாப்பிடுவோம், ஒரு மாதம் சாப்பிட மாட்டோம், ஒரு நாள் சாப்பிடுவோம். அதே மாதிரி தான் எல்லாருமே இருப்போம். பட் இந்த லட்டுங்கும் போது நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயோ கொடுத்து விட்டோம் அப்படின்னா ஈவினிங் டைமில் அவங்க 1 or 2 laddu சாப்பிட்டாலே போதும். லட்டில் அவங்களுக்கு தெரியாமல் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம ஆட் பண்ணவும் முடியும். இப்போ வந்து நட்ஸாக எடுக்கும்போது ஒரு நட்டு பிடிக்கும் அவங்களுக்கு, பாதாம் பிடிக்கும், கேஷ்யூ பிடிக்கும், ஆனால் வந்து ஃப்ளாக்ஸீடு பிடிக்காது, கருவேப்பிலை பிடிக்காது. நான் வந்து இந்த நட்ஸ் கூட கருவேப்பிலையும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நம்ம இதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு தெரியாது, எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிடுவாங்க. இதே நட்ஸாக கொடுக்கும்போது கரெக்டாக சாப்பிட மாட்டாங்க. இதுதான் வித்தியாசம். அதனால் இந்த மாதிரி நட்ஸாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தா நம்மளோட முடி வளர்ச்சிக்கு ரொம்ப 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 நல்லது, முகத்தோட அழகுக்கும். இதை வந்து நம்ம ஒரு மாதம் சாப்பிட்டுட்டோம், அதுக்கப்புறம் சாப்பிடாம இருந்துடலாம் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இது daily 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 1 or 2 laddus எடுத்தாதான் மட்டும்தான் இந்த லட்டு வந்து நமக்கு இந்த சப்ளிமெண்ட்ஸ் biotin வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். இதை டேப்லெட்டாக எடுக்காமல் இந்த மாதிரி நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ்லேயே எடுத்துக்கும் போது நம்மளோட உடம்புக்கு ரொம்ப நல்லது. நட்ஸை பற்றி எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நான் வந்து ஒரு ஒரு நட்ஸாக நல்லா ஃப்ரை பண்ணி அதை வந்து நான் எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். ஒரு ஒரு நட்ஸாக லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம வந்து அதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். பவுட்ரு பண்ணாமல் கொர கொரப்பாக இருந்ததுன்னா அவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க. ஒரு சில பேருக்கு கொர கொரப்பாக வாயில் கடிக்கணும்னு நினைக்கிறவங்க கடிக்கலாம். ஆனால் எனக்கு இந்த பவுட்ரு மாதிரி பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு தெரியாது. இதில் நேச்சுரல் ஸ்வீட்னஸும் இருக்குது. நான் ஸ்வீட்னஸ்க்காக நான் எந்த இன்க்ரீடியனுமே ஆட் பண்ணலை. நம்ம டேட்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம இதை அப்படியே அதில் இருக்க ஸ்வீட்னஸே நமக்கு போதுமானது. Sesame seed, flax seed, sunflower seed, pumpkin seed, badam, dates, cashew, curry leaf, moringa leaves, இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் இருக்கிற எல்லா நட்ஸுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்னும் கிரேப்ஸ், ட்ரை கிரேப்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். நம்மளை எள்ளு ஆட் பண்ணியிருக்கேன். எள்ளு ஒயிட்டும் பிளாக் ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கேன். இதில் உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம வந்து ஒரு கார்னிஷ்காக நம்ம வந்து இந்த வெள்ளை எள் வச்சு அதோட அவுட்ரு லைனில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டோன்னா அவங்க டெய்லி ஒன்று ஒன்று கைப்படாமல் வச்சுட்டிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. வீட்டில் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா டெய்லி ஒன்று ஒன்று ஈவினிங் டைமில் இல்லை நைட் டைம், உங்களுக்கு காலையிலேருந்து நைட் வரையும் எந்த டைமில் வேணாலும் எடுத்துக்கிட்டாலே போதும்.
2 பீசஸ்
அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இருக்கிற எல்லா விட்டமின்ஸும் மினரல்ஸும் உங்களுக்கு கிடச்சிடும் இந்த லட்டுலேருந்தே. நம்ம வந்து கருவேப்பிலையாக இருக்கட்டும், முருங்கை இலையாக இருக்கட்டும், இருக்கிற எல்லா லட்ஸும் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. நான் வீட்டிலேயே ரெடி பண்ணி இந்த மாதிரி நம்ம கையில் க்ளவுஸ் போட்டுட்டு ரெடி பண்ணி வச்சோன்னா கைப்படாமல் கண்டிப்பாக நல்லா ஹைஜீனிக்காகவும் வீட்டிலேயே ரெடி பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
கெட்டு போகாமலும் இருக்கும்.
வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata.